Hello friends, welcome back to our channel. அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைந்த வளம், நிறைந்த ஆரோக்கியம், மிகுந்த சந்தோஷம், எண்ணிலடங்கா வெற்றி, இவற்றையெல்லாம் இந்த இனிய புத்தாண்டு உங்களுக்கு கொண்டு வர என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு இந்த தமிழ் நியூ இயர் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு நல்லா ஹாப்பியாக போச்சு. ஸோ நியூ இயர் அன்னைக்கு ஆஸ் யூஷுவல் பூஜை ஒர்க்கோட தான் வந்து என்னோட டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லா ஒர்க்குமே வந்து நான் ப்ரீவியஸ் டேயே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சாமிக்கு பூ போடுற வேலை மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை முதல்ல நம்ம பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். இந்த டைம் வந்து நியூ இயர் மண்டே வந்ததுனால நமக்கு சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் டைம் இருந்ததா, அதனால சண்டே அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நான் கிளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். நான் வந்து வாங்கின பூ எல்லாமே சாமிக்கு போட்டு முடிச்சிட்டேன். நவீனாக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகல, அதனால வீட்டில் வந்து செடியில வந்த பூவெல்லாம் வந்து பறிச்சு சாமிக்கு போடுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கா.
நவீனா என்ன பண்றீங்க?
சாமிக்கு பூ பறிக்கிறேன். மஞ்சள் பூ வைக்கிறேன்.
காட்டுங்க. ஏய், அழகா இருக்கே.
இன்னும் நிறைய பூத்துட்டு இருக்கு அந்த பக்கம், எடுக்க முடியல.
நம்ம வீட்டில் வந்து பூஜை வேலையெல்லாம் பார்க்கறதுல என்ன மாதிரி நவீனாக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகம். நான் பூஜை வேலைன்னு ஏதாவது பண்ணா போதும், நவீனா வந்து கூடவே ஹெல்ப் பண்றதுக்காக வந்துருவா. இப்போ மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், கேஜ்ல இருந்தே அவ அப்படிதான். நான் வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி கொடுக்குறேன்னா அதெல்லாம் எடுத்து வந்து தொடச்சி பொட்டு வைக்கிறது அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணுவா. சரி, ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட். பூஜை வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நான் கிச்சனுக்கு வந்திருக்கேன். தமிழ் நியூ இயர்க்கு ஒரு ஸ்வீட் பண்ண போறேன். நம்ம சேனலை பிகினிங்ல இருந்தே ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தமிழ் வருஷ பிறப்புக்கும் நான் வந்து இந்த ஸ்வீட் தான் பண்ணுவேன். அவல்ல வந்து நான் அந்த பொங்கல் மாதிரியே ஒரு ஸ்வீட் பண்ணுவேன், நல்லா டேஸ்டா இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. தமிழ் நியூ இயர்க்கு எப்பவுமே அவல்ல தான் வந்து ஸ்வீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இன்னைக்கு நான் பண்ற ரெசிபி சொல்றேன், தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டரை கிளாஸ் அவல் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி மட்டும் வச்சிருக்கேன், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு தண்ணி வந்து நான் ரெண்டு மடங்கு வச்சுக்கிறேன். அது வந்து நல்லா குழஞ்சிருந்தா தான் நல்லா இருக்கும் நமக்கு அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு. அதனால ரெண்டரை கிளாஸ் அவலுக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி வந்து நான் வச்சிருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அவலை வந்து இதுல சேர்த்துக்க வேண்டியதுதான். தமிழ் நியூ இயர்க்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான டிஷ்ஷஸ்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு படைப்பாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக பண்ணுறது இந்த அவல் ஸ்வீட் தான். அம்மா பார்த்தீங்கன்னா வடை, பாயசம், சக்கரை பொங்கல் அதெல்லாம் செஞ்சுட்டு சாப்பாடு எப்பவும் போல் சாம்பார் வச்சு பொரியல் எல்லாமே செஞ்சு இலை போட்டு படைப்பாங்க. நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது இந்த அவலில் பண்ணுற ஸ்வீட் தான். ஸோ அதனால நான் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே பண்ணிடலாம். அவல் வந்து நார்மலாக ஹாட் வாட்டர் ஊற்றுனாலே நல்லா வெந்துடும். இது வந்து நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க வச்ச உடனே சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி மட்டும் ரொம்ப அதிகமாக ஊற்றாம தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பொடி வந்து எனக்கு காலி ஆயிடுச்சு, அதனால வந்து ரெண்டு மூணு ஏலக்காவை இந்த மாதிரி கல்லில் இடித்து சேர்த்துக்கிறேன்.
இந்த டைம் வந்து எனக்கு கடையில அச்சு வெல்லம் கிடைச்சது. அச்சு வெல்லம் வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலோட தான் கிடைக்கும், நடுவில் எப்பவுமே கிடைக்காது. சரி கிடைச்சதா அதனால வாங்கிட்டேன். மண்டை வெல்லத்தை விட அச்சு வெல்லம் வந்து நல்லா ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். நான் வந்து அச்சு வெல்லம் வந்து ஒரு அஞ்சு வெல்லம் சேர்த்தேன். ஆனா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து எனக்கு அதிகமாக தான் இருந்தது. நீங்க வந்து அச்சு வெல்லம் சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒண்ணு மட்டும் நீங்க கம்மி பண்ணிக்கோங்க, நாலே உங்களுக்கு போதும். இந்த அவல் ரெசிபிக்கு தேங்காய் துருவி நெய்யில வறுத்து போட்டீங்கன்னா செம டேஸ்டா இருக்கும். நான் வந்து ஒரு தேங்காயில பாதி எடுத்து நல்லா துருவிட்டு அதுல பாதி தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு முந்திரி திராட்சை எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெல்லத்தை போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து இறுகி வரும். அதோட வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதனோட டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டெக்ஸ்டர்ல தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்துட்டு அதனோட சேர்த்து நம்ம துருவி வச்சிருக்க தேங்காயும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து நல்லா சிம்ல வச்சே வறுத்துக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா அந்த முந்திரி திராட்சைலாம் கருகிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த அவலோட சேர்த்துற வேண்டியதுதான். இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாம். எனக்காவது ஈவினிங் வந்து ஒரு ஸ்வீட் கிரேவிங் வருது, ஸ்வீட் சாப்பிடணும் போல தோணுச்சுன்னா கூட நீங்க வந்து இதை குயிக்கா செஞ்சு சாப்பிட்டுடலாம். ஆஹ் இது பாத்தீங்கன்னா அவல் வந்து நான் இந்த வாட்டி ஒயிட்ல செஞ்சிருக்கேன். ரெட் கலர் அவல்ல கூட செய்யுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் செஞ்சாச்சுன்னா தமிழ் நியூ இயருக்கு வேற எதுவும் பெருசா வேலை எதுவும் கிடையாது. இந்த ஸ்வீட் அவல் மட்டும் பண்ணிட்டு நம்ம சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். கிச்சன் ஒர்க் வந்து நமக்கு அதிகமா இல்லைனாலே பூஜை பண்றது நம்ம சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக்லாம் வந்து பூஜை பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எப்போவுமே வந்து ரெகுலர் டேஸ்க்கும் இந்த மாதிரி ஏதாவது பூஜை பண்ணுற டேஸ்க்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆ, ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு பூஜை பண்ணாலே நமக்கு வந்து நல்லா ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அன்னைக்கு டே ஃபுல்லாகவே. அதுலேயும் மார்னிங் பூஜை பண்ணுறது இன்னுமே நல்லா ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஸோ அன்னைக்கு காலையிலேயே வந்து சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த தமிழ் நியூ இயரை நல்லா பாசிட்டிவ் வைபோட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ண உடனே கொடுத்துட்டா எல்லாரும் சாப்பிட்ருவாங்க. அது வந்து ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சுனாலே வந்து யாரும் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால சூடாக இருக்கும் போதே நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் சிம்பிளாக தோசையும் சட்னியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தோசை மாவு இருந்தது. ஸோ தோசையும் சட்னியோட இன்னைக்கு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து கொஞ்சம் இன்டீரியராக இருக்கா, அதனால வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே ஓப்பனில் இருக்குமா இல்லைனா டுவெல் ஓ கிளாக் நட சாத்திடுவாங்களான்னு சரியாக தெரியல. சரி, அதனால தான் லெவன் ஓ கிளாக் கிளம்பணும். லெவன் ஓ கிளாக் கிளம்புனா ஒரு லெவன் தேர்ட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட்ல தான் கிளம்பணும். ரெண்டு பேருமே கேர்ள்ஸாக இருக்கிறதுனால ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எங்கேயாவது போனால் ரெடி ஆகுறதுல ரொம்பவே லேட் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாட்டி என்னன்னு தெரியல, ரெண்டு பேருமே கொஞ்சம் சீக்கிரமாவே ரெடி ஆயிட்டாங்க. எப்பவுமே நேஹா தான் ரொம்ப லேட் பண்ணுவா. நாங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டாலும் லாஸ்டா ரெடி ஆகி வர்றது நேஹாவா தான் இருக்கும். ஆனா எது எப்படினாலும் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுல வந்து கேர்ள்ஸ் இருக்கிறது எப்பவுமே தனி அழகு தான். ஒரு ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்னா கூட கேர்ள்ஸ்க்கு தான் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுலேருந்து ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து கேர்ள்ஸ்க்கு பண்ணுறது ஒரு ஸ்பெஷல் தான். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் பையன் இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணுறதுலாம் போயிட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் இது வரைக்கும் பையன் இல்லைன்ட்டு ஒரு தடவை கூட ஃபீல் பண்ணதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு பொண்ணு இல்லைன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பேன். ஏன்னா கேர்ள்ஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ ஐயோ நான் பாருங்களேன் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிட்டு எந்த கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே மறந்துட்டேன். இது எங்க இருக்குன்னா ஞாயிறுன்ற இடத்துல இருக்கு, ரெட் ஹில்ஸ்குள்ள இருக்கு. இந்த சாமி என்னன்னு பாத்தீங்கன்னா புஷ்பரதீஸ்வரர் சொர்ணாம்பிகை சிவன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். போற வழியெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா பச்சை பசேல்னு இருக்கு. இந்த கோயில் வந்து கொஞ்சம் இன்டீரியர்ல தான் இருக்கும். ஆனா போற வழியில வந்து டிராபிக்கே இருக்காது நமக்கு. ஞாயிறு டெம்பிளுக்கு டூ இயர்ஸ் பேக் நானும் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம்.
ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு இந்த கோவில். நேஹா நவீனா இது வரைக்கும் வந்ததில்ல. ரொம்ப நாளாவே அவங்கள கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சது. அதனால வந்து கிளம்பியாச்சு. எப்படியும் க்ரௌடா தான் இருக்கும்னு நினைச்சிட்டே வந்தோம். ஆனா சுத்தமா க்ரௌடே இல்லை. ஏன்னா நாங்க லாஸ்ட் இயர் வந்து தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு நாங்க வடபழனி டெம்பிள் போயிருந்தோமா, ரொம்ப கூட்டமா இருந்தது. நான் அதோட vlog கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வரவும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா க்ரௌடே இல்லை. ஏன்னா நாங்க லெவன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ணோமா, அது நட சாத்துற டைம் ஆல்மோஸ்ட் வந்துருச்சா. லெவன் தேர்ட்டிக்கு மேலதான் நாங்க ரீச் ஆனோம். ஸோ அதனால எங்களுக்கு கூட்டமே இல்லை. சாமி பார்க்கறதுமே ரொம்ப ரிலாக்ஸாக தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த கோயிலில் இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? இந்த கோயில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வந்து பழமையான கோயில். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை பிறந்த உடனே முதல் ஒரு வாரத்துக்கு இந்த சூரிய ஒளி இந்த புஷ்பரதீஸ்வரர் அதுக்கப்புறம் சொர்ணாம்பிகை மேல வந்து டைரக்டா படுதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சித்திரை மாசம் ஒரு வாரம் ஃபுல்லாவே சூரிய பகவான் சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்களாம். அதனால அந்த ஒரு வாரத்துக்கு உச்சி காலத்துல எந்த அபிஷேகமும் வந்து சிவனுக்கு பண்றது இல்ல. இந்த தாமரை குளம் வந்து ரொம்பவே அழகா இருந்தது இந்த கோயில்ல. ஆஹ் நல்லா சூப்பரா இருந்தது. நல்ல பெரிய குளம், பாக்குறதுக்கே ரொம்பவே அழகா இருந்தது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமையான நாகவல்லி மரம் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சூரிய பரிகாரங்கள்லாம் வந்து இந்த கோயில்ல வந்து நிறைய பண்றாங்க. இன்னும் நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போலாம். இந்த கோயில் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான கோயில். சரி, அதனாலதான் இங்க வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதனால வந்தாச்சு, வந்து சாமி கும்பிட்டாச்சு. இத ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா க்ரௌட் இல்லாததான். க்ரௌட் இல்லாதனால நாங்க வந்து ரொம்ப பொறுமையாவே பீஸ்ஃபுல்லா சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு கிளம்புனோம். நாங்க ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது வந்து இந்த குளத்துக்கிட்ட தான். இந்த குளம் வந்து அவ்வளோ அழகா இருந்ததா, அதனால அதுல உட்கார்ந்து இருக்கிறதே ரொம்பவே நல்லா ஒரு ரிலாக்ஸ்டா இருந்தது. ஆஹ் பார்க்கவே ரொம்பவே அழகா இருந்தது. அதனால ரொம்ப நேரம் அங்கேயே உட்கார்ந்து இருந்து நிறைய பேர் வந்து போட்டோஸ்லாம் அங்கிருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனா எந்த அளவுக்கு ஆழம் அதெல்லாம் சொல்ல முடியல, நமக்கு தெரியல. ஸோ நாங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருந்தோம். ரொம்ப வந்து கொஞ்சம் பாசியெல்லாம் இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்ச நேரம் சும்மா தண்ணியில வந்து காலை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோம். ஃபிஷ்ஷும் வந்து நிறைய இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய மீன் இருந்தது. ஸோ நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் லன்ச் டைமும் வந்ததுனால இன்னைக்கு ஹோட்டலில் தான் வந்து சாப்பாடு. ஸோ அன்னைக்கு வந்து தமிழ் நியூ இயருக்கு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு வந்துட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து சவுத் இண்டியன் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எப்போவுமே இந்த சவுத் இண்டியன் மீல்ஸில் வர ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேற எதுலேயுமே வராது. அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு எமோஷன் தான் சொல்லணும். நேஹா நவீனாக்கு வந்து ஹோட்டலுக்கு வந்தாலே நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிடுவாங்க. வேற எப்பயுமே வந்து நூடுல்ஸ் அந்த அளவுக்கு அவங்க சாப்பிட்றது இல்ல. சரி, அவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றது இல்ல. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய தமிழ் வருஷ பிறப்பு இப்படிதான் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நீங்க உங்களோட நியூ இயரை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்கன்ட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye.